நான் வந்து பல உதவிகள் செய்யும் போது நீங்களா இல்லைன்னு சொன்னது காரணம் என்ன, சோசியல் மீடியால அப்படி கிடையாது. சரி, எல்லாம் 5 லட்சம் ஒரு 5 ரூபா கொடுத்தாலே பதிவு படிக்கிறாங்க. நான் கொடுத்தது கோடிக்கணக்கில் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதனால தான் இன்றைக்கும் வந்து இறைவன் எனக்கு நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்து நிம்மதியாக அமர வைத்திருக்கிறார். ஆனால் என்னுடைய உழைப்பு என்னுடைய உள்ளத்திற்கு தெரியும். நான் எவ்வளவு தூரம் மக்களுக்காக சேவை செஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியும், என் சகோதரர்களுக்கு தெரியும். ஆனால் யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நிறையா பண்ணியாச்சு. ரசிகர் மன்றம் காலத்தில் வந்து டெய்லி 2 மணிக்கு வரைக்கும் இரவு வரைக்கும் உட்காந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் எவ்வளோ கொடுக்கலாம், இவருக்கும் தையல் மிஷின் வேணுமா எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு தையல் மிஷின் கொடுக்கின்ற ஒரு இதே வரத்துக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேன். லேப்டாப் இவங்களுக்கு அரசு திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி லேப்டாப் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் தெரியாது இல்லையா? இதை நான் தோண்டி எடுத்து ஓப்பன் சோர்ஸ்ல இருந்தால் எடுத்து எல்லாத்தையும் திருப்பி போட வேண்டிய நிலைமை எனக்கு கிடையாதுன்ற.
சார், சமத்துவ
நான் மற்றவங்களோட அதிகமாக உழைத்தவன். எல்லாருக்கும் முன்னாடி வந்து தேர்தல் 1996ல dmk டிஎம்சி கம்பைன் இருக்கும்போது நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு வந்துடும் இல்லை செய்தி, அதனால சொல்றேன். நான் மட்டும் 25 சீட்டுக்கு இருந்தால் கலைஞர் கொடுத்துருப்பாரு. அப்போ என் கட்சி வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துருக்கும். இப்போ அந்த மாதிரி எண்ணமே இல்லை. அன்னைக்கு வந்து admk எதுக்கணும்னு நினைச்சேன், பிரச்சாரம் பண்ண 40 நாட்கள் பண்ணேன். 15வது நாள் தொண்டை கட்டிக்கிச்சு. பீட்டர் அல்பான்ஸ் வந்தார், காங்கிரஸ் முன்னணி தலைவர் வந்தாங்க. என்னை வந்து ஐயோ சீக்கிரம் குணமானுமேன்னு சொல்லி டாக்டர்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. அப்பயும் தொடர்ந்து பணி பண்ணேன். 3 மணிக்கு படுப்பேன், 5 மணிக்கு எந்திரிச்சு பிரச்சாரம் போவேன். 1996ல சுகவனம் வந்து வெற்றி பெறுவார் ஜெயலலிதா எதிரன்னு சொன்னேன். கலைஞர்கிட்ட போய் சொன்னேன். இதெல்லாம் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. உழைப்பு என்ன மாதிரி உழைப்பு யாருக்கும் கிடையாது. சேலஞ்ச் பண்ற யாராச்சும் என்ன மாதிரி உழைக்க சொல்லி. ஆனா என் உழைப்பு எனக்கு தெரியும். ப்ரூவ் பண்ற நிலைமையில நான் இல்லை. மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. One fine day will come, Sarathkumar is a leader, true லீடர்னு தெரியும்.
சார், சமத்துவ மக்கள் பயணத்துல வந்து நிறைகள் குறைகள் நிறைய இருக்கும்.
கண்டிப்பா
நீங்க முக்கியமான எந்த குறைகளை வந்து நீங்க மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க உங்க கட்சியில?
குறைகளை மாத்திக்க முடியாது, குறைகளை நிறைவு செய்யலாம்.
நிறைவு செய்யணும்.
குறைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்றால் சில சமயம் காலத்தின் ஓட்டத்தில் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். லைஃப்ல வந்து எக்ஸ்பீரியன்சஸ்லாம் இருக்கும். Everything is an experience நான் எடுத்துக்குவேன். தோல்வியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இதெல்லாம் செய்திருக்க வேண்டுமா வேண்டாமான்னு சிந்தித்து பார்த்து இனி வரும் காலங்களை அதை தவிர்த்து விட்டு முன்னேறி செல்ல வேண்டும் நினைப்பேன்.
இல்ல, அதுல மேஜர் தவறா நீங்க என்ன
எதுவுமே தவறு கிடையாது. மனுஷன் வாழ்க்கையில தவறு செய்வது மனிதர்கள் மாதிரி தவறுகள் நடக்கதான் செய்யும். அதை நிவர்த்தி செய்து செல்கிறானா என்பதையும் பார்க்க வேண்டும்.
சார், பொதுக்குழு மேடையில பிரதமர் மோடி அவர்களை ஒரு தடவை புகழ்ந்து சொல்லியிருந்தீங்க. அப்போ ஒருவேளை பாஜகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அவர் புகழ்ந்ததுக்கு காரணம் இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா என்பதை 15 நாளுக்கு பிறகு சொல்கிறேன், 15 நாளுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன். ஏன்னா எதுக்கு சொன்னேன்னா, குக்கிராமத்தில் இருப்பவர்கள் நமது நாட்டின் பிரதமர் அவர்களை விமர்சிக்கும் போது வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்தியர்களுக்கு அவருடைய புகழ் எந்த உச்சத்தில் இருக்கிறது, world's number 1 popular leader is Modi அவர்கள் என்று சொல்வது யாரும் வந்து மிகையாகாது. அவர் தான் உண்மையிலே வந்து மோஸ்ட் பாப்புலர் லீடர். எதனாலன்னா அவருடைய செயல்பாடுகள். இப்ப பிப்ரவரி 14ஆம் தேதி நடக்காத ஒரு காரியம் UAE-ல அபுதாபியில கோயில் கட்டுறாங்க 70 ஏக்கர்ஸ்ல. அது மோடி அவர்கள் இருப்பதால் தான் அது நடக்குது. ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிற நாட்டிலே ஒரு இந்து கோயில் கட்டப்படுகிறது என்று சொன்னால் அது இவங்களுடைய பரஸ்பர உறவுகள் தான். அப்ப வேர்ல்ட் லெவல்ல Modi has become a great leader. India பொருளாதார உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மோடி அவர்களால் தான். அதை நான் சொல்ல தைரியமா சொல்லுவேன். அதனால பிஜேபியோட சேர்ந்து அரசியல் பயணம் செய்கிறேனா இல்லையா என்பதை 15 நாட்கள் முடிவு பண்ணுவேன்.
உங்க கருத்து மாதிரியே வந்து சிதம்பரமும் பேசியிருக்கிறாரு மோடியை பத்தி ஒரு சிறந்த ஒரு.
சரி, ஆமாங்க, ஏன்னா நான் நேரில் பார்த்ததை சொல்றேன். இதே ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் வந்து அமெரிக்கா சென்ற ஒன்று, இது அண்மையில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தேன்.